எல்லாருமே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியால இனிமே முடியவே முடியாது. அது மட்டும் இல்லாம ஆனந்தி ஜெயிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சவங்க எல்லாருக்குமே இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா இந்த இடத்துல ஆனந்தி இருந்துட்டு இப்போ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது எல்லா பீஸையுமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் முன்னாடியுமே ஃபர்ஸ்ட் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ போராடிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ மயக்கம் போட்டு கீழே விழ ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தூக்கிட்டு வர்றாங்க இல்லையா. ஒரு பக்கம் அன்புவும் அதுக்கப்புறம் மகேஷ் சார் வந்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டோமே, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியோட உடம்பு உடல்நிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சரியில்லை. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் ஆனந்தியை வந்து இதில் வின் பண்ணணும் அப்படி இப்படின்ற மாதிரி மோட்டிவ் பண்ணோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம ஆனந்தி ரொம்ப நேரமா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிச்சும் எழுறதில்ல. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸே வந்து வர வைக்கிறாங்க. டாக்டர்ஸ் வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு பிரச்சனை, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்திக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே செக் பண்ணி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது அவங்க இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இப்போ எந்திரிச்சு நடக்க கூட கூடாது, அதாவது அவங்க உட்கார்ந்த இடத்துல படுத்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், அந்த அளவுக்கு அவங்க வீக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரும் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இந்த போட்டி முடியறதுக்கு இன்னும் ஒரு சில மணி நேரமே இருக்கிறதுனால இப்போ போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம ஆனந்தி எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்திக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி. அதே மாதிரி மகேஷ் சார் வந்துட்டு சரி ஓகே விடுங்க, அதை அந்த போட்டியில யாராச்சும் வின் பண்ணிட்டு போறாங்க பிரச்சனை கிடையாது, அதாவது ஆனந்திக்கு தேவையான ஏழு லட்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படியாச்சும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன், அன்பு வேற என்ன பண்றது, இங்க இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாம இருக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி மறுபடியும் மறுபடியும் போ போன்னு சொல்லிட்டு வந்து சொல்றது முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல ஆனந்தி கண் முழிச்சா அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டி என்னாச்சு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஏற்கனவே வந்து ரொம்ப நேரம் ஓடிடுச்சு, நம்ம ஆனந்தி ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்ற பேர்ல, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்னமும் மயக்கத்தெல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து போறதுல இருந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மயக்கத்துல இருந்துட்டு இருக்காங்க. எந்திரிச்சு பார்க்கறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சு. நிறைய பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க எல்லாருமே, அதாவது அந்த உஷா முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆனந்தி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில எந்திரிச்ச உடனே மாஸ்க் காட்ட போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.